அகில இந்திய அளவில் மார்ச் 17 போராட்டம் அகில இந்திய தலைவர் கே.கணேசன் அறிவிப்பு. அகில இந்திய மாநில அரசு நான்காம் பிரிவு ஊழியர்கள் சம்மேளனத்தின் அகில இந்திய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மத்திய பிரதேசம் போபாலில் அகில இந்திய தலைவர் முனைவர் கே.கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அகில இந்திய தலைமை பொதுச் செயலாளர் ஸ்ரீ மகேந்திர சர்மா அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் அறிவிக்காத மாநில அரசுகள் விரைவாக பழைய ஓய்வூதிய திட்டத்தினை வழங்கிட வேண்டும், தொழிலாளர்களுக்கு விரோதமான தொழிலாளர் விரோத சட்டத்தை கொண்டு வந்துள்ள மத்திய அரசினை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசு பணிகளிலும் அகில இந்திய அளவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளிலும் பணியாற்றுகின்ற பி பிரிவு பணியாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படாமல் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பணி நியமனம் செய்திட வேண்டும். மத்திய அரசு அமைத்துள்ள எட்டாவது ஊதிய குழு தற்போதுள்ள விலைவாசியினை கருத்தில் கொண்டு டி பிரிவு பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதியம் ரூபாய் 30,000 நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். தினக்கூலி தொகுப்பூதியம் மதிப்பூதியம் சிறப்பு காலம் வரை ஊதியம் பகுதி நேர பணியாளர்கள் அனைவரையும் அனைத்து மாநில அரசுகளும் 10 ஆண்டுகள் பணி முடித்தால் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அங்கன்வாடி சத்துணவு ஆஷா தாய் மீட்டு மீடே பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் அடிப்படை ஊதியம் 20,000 ரூபாயாக வழங்க வேண்டும். மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்த ஏழாவது ஊதிய குழுவில் மாநில அரசுகள் வழங்குகின்ற ஏழாவது ஊதிய குழு ஊதிய நிர்ணயத்தில் உள்ள குளறுபடிகளை அனைத்து மாநில அரசுகளும் களைந்து மத்திய அரசு அறிவிக்கும் ஊதிய குழு அடிப்படையில் டி பிரிவு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். மருத்துவமனையில் பணிபுரியும் மல்டி பர்பஸ் பணியாளர்கள், ஊராட்சியில் பணிபுரியும் OSD பணியாளர்கள், எரிசக்தி துறை, பொதுத்துறை போன்ற பல்வேறு துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகின்ற அனைத்து டி பிரிவு பணியாளர்களையும் மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகளும் உடனடியாக பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். இதுபோன்ற 10 அம்ச கோரிக்கைகளை மத்திய அரசும் மாநில அரசும் நிறைவேற்றிட வலியுறுத்தி எதிர் வருகின்ற மார்ச் 17ஆம் நாள் புதுதில்லி ராம்லீலா மைதானத்தில் மாபெரும் கோரிக்கை தர்ணா போராட்டம் நடைபெறும் என அகில இந்திய தலைவர் கே.கணேசன் அவர்கள் அறிவித்தார்கள். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், உத்தரகாண்ட், பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுதில்லி, இமாச்சல் பிரதேஷ் உள்ளிட்ட மாநில தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் இந்திய பொருளாளர் நா. கண்ணன் சந்திரசேகர் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.
எட்டாவது ஊதிய குழுவுக்கும் நீண்ட இடைவெளி இருப்பதால் குறைந்தபட்ச ஊதியமாக டி பிரிவினருக்கு 40 விழுக்காடு அதிகரித்து வழங்க வேண்டுமாய் பாரத பிரதமர் அவர்களை இந்த அகில இந்திய அளவில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.